ட்ரம்பட்டில் நாம் வந்து ஃபஸ்ட்டு வாசிக்கிற ஸ்கேல் சி மேஜர். இதை பாருங்க, இதுதான் C to C centre octave, அதாவது மத்திய ஸ்தாயின்னு சொல்லுவாங்க. மிடில் பிச், இதுக்கு கீழே எல்லாம் லோ, இதை தாண்டி இது எல்லாம் ஹை பிச். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதுதான் வாசிக்கணும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டிலுமே. ஃபஸ்ட்டு CDEFGABC இந்த ஸ்கேல் தான் நம்ம ஃபஸ்ட்டு வாசிக்கிறோம், சி டு சி. ஓகேவா? ஏன் ஃபஸ்ட்டு சி மேஜர் வாசிக்கிறோம்னா இதுதான் ஷார்ப்பு ஃப்ளாட்டுன்னு இதை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த 12 மியூசிக்கில் மொத்தம் இந்த 12 டோன் தான் இருக்குது, 12 ஸ்வரம் தான் இருக்குது. இதில் எந்த ஒரு ஷார்ப்புமே வராத ஒரு ஸ்கேல்னு பார்த்தீங்கன்னா இந்த சி மேஜர் தான். ஓகேவா? இந்த சி மேஜர் நம்ம வாசித்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி வாசிக்கணும்னாக்கா ஏ மைனர் வாசிக்கணும். மேஜர் ஸ்கேல்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்கேல் சி மேஜர். ஏன்னா இதில் எந்த பிளாக் கீஸும் வராது, அதாவது ஷார்ப்பும் ஃப்ளாட்டும் வராது. இதுக்கு அடுத்து minor scale A minor, A B C D E F G A. Minor ஸ்கேலில் நம்ம ஃபஸ்ட்டு வாசிக்க வேண்டிய ஸ்கேல்னு பார்த்தீங்கன்னா ஏ மைனர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த பிளாக் கீஸ், அதாவது ஷார்ப்பு ஃப்ளாட்டு எதுவுமே வராது, கீழவே வருது பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம இதை ஃபஸ்ட்டு வாசிக்கணும். ஸோ மேஜரில் ஃபஸ்ட்டு வாசிக்க வேண்டியது சி மேஜர், மைனரில் ஃபஸ்ட்டு வாசிக்க வேண்டியது ஏ மைனர். இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் அடுத்த ரெண்டு ஸ்கேல் சொல்லி கொடுக்குறேன். இப்போ இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் இந்த சி மேஜரையும் ஏ மைனரையும் வச்சு நான் ட்ரம்பட்டில் பாட்டு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதனால் அது மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப முக்கியமான வீடியோ. நீங்கள் TRUMPET கற்றுக்கிறீங்கனாக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை யாரும் மேக்ஸிமம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஒன்றும் குழப்பிக்க தேவையில்லை. மேஜரில் ஃபஸ்ட்டு கற்றுக்கிற மேஜர் வந்து சி மேஜர், மைனரில் கற்றுக்கிற மைனர் வந்து ஏ மைனர். ஓகேவா? அப்போ ஷார்ப்புன்னா என்ன, ஃப்ளாட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இங்கேருந்து ஸ்கேல் வாசிட்டே போகிறோம் பார்த்தீங்களா, ஏறு வரிசை அசெண்டிங் ஆர்டர். இப்படி போகும்போது சிக்கு இது ஷார்ப்பு, சி ஷார்ப்பு, டிக்கு இது டி ஷார்ப்பு, இக்கு கிடையாது, எஃப்க்கு எஃப் ஷார்ப்பு, ஜிக்கு ஜி ஷார்ப்பு, ஏக்கு ஏ ஷார்ப்பு, பிக்கும் கிடையாது, ஈக்கும் பிக்கும் ஷார்ப் இல்லை. திரும்ப இறங்கு வரிசை டிசெண்டிங் ஆர்டர் அங்கிருந்து வரோம். இப்படி வரும்போது சிக்கு ஃப்ளாட் இல்லை, எஃப்க்கும் ஃப்ளாட் இல்லை, மற்ற எல்லா கீக்கும் ஃப்ளாட் இருக்குது. பிக்கு இது B flat, A, A flat, G, G flat, எஃப்க்கு கிடையாது, இக்கு இ ஃப்ளாட், டிக்கு டி ஃப்ளாட். இந்த ஒரு பிளாக் ஈக்கு ரெண்டு பேர். ஏறும்பொழுது அசெண்டிங்கில் போகும்போது எல்லாம் ஷார்ப்பாக இருக்கும், இறங்கு வரிசையில் வரும்போது எல்லாம் ஃப்ளாட்டாக இருக்கும். ஏறு வரிசையில் போகும்போது இதுக்கு இது ஷார்ப்பு, இறங்கு வரிசையில் வரும்போது இதுக்கு இது ஃப்ளாட்டு, ஸோ டி ஃப்ளாட்.
பாருங்கள், இந்த ஒரே ஒரு கீ தான் சி ஷார்ப்பாகவும் இருக்கும், டி ஃப்ளாட்டாகவும் இருக்கும். இதே போல் தான் இது எல்லாத்துக்கும். அதுதான் நான் உங்களுக்கு எழுதி வச்சுருக்கிறேன், பாருங்கள். புரியலன்னா கமெண்ட்டில் கேளுங்க. ஃபஸ்ட்டு ட்ரம்பட்டில் சி மேஜர் ஸ்கேலும் ஏ மைனர் ஸ்கேலும் இன்றைக்கே உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி பாட்டு நம்ம அதில் மேஜர் மைனர்னு கண்டுபிடிச்சி எடுத்து வாசிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுப்பேன். Okay, thank you. இந்த Trumpet சாக்ஸ் Karunai Rajendra சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Trumpet வாசிங்க, கலக்குங்க. Thank you.